போறதுக்கு முன்னாடி உள்ள பூச்சி மருந்து வச்சிருக்கேன், அதை மட்டும் எடுத்து உன் கையால இந்த அப்பனுக்கு ஊத்தி விட்டு போயிரியா?
அப்பா.
வா வெற்றி.
அஞ்சலி, நீ எப்ப வந்த?
ஒன் ஹவர் ஆச்சு. நீ ஏதோ டெலிவரிக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வரேன்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வெளியில இருக்கேன்னு சொல்லியிருப்பேன்ல. எதுக்கு தேவையில்லாம இப்படி வந்து காத்துக்கிட்டு இருக்க?
பரவாயில்ல வெற்றி, ஃப்ரெண்டுக்காக தானே காத்துட்டு இருந்தேன், இதுல என்ன இருக்கு? அப்புறம் வீட்ல எல்லா பிரச்சனையும் சால்வ்டா?
புரியல.
இல்ல, மலரோட தாலி கொடி காணாம போச்சு, அதுல உனக்கும் அம்மாக்கும் பிரச்சனைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க, அதான் கேட்டேன். கம்ப்ளீட்டா சால்வ் ஆயிடுச்சா இல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அஞ்சலி, எல்லாம் கம்ப்ளீட்டா சால்வ் ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துல அந்த தாலி மீட்டுட்டு வந்து போட்டுட்டேன்.
இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. எங்க அதை கண்டுபிடிக்க முடியாம போயிடுமோன்னு நானே டென்ஷனா தான் இருந்தேன். மலர் பாவம்டா, எவனோ ஒருத்தன் தாலி கொடிய பறிச்சுட்டு போயிட்டான்னா அதுக்கு அவன் என்னடா பண்ண முடியும்? இன்னைக்கு ரோட்ல போற எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அதுக்காக அவங்க எல்லாரும் தாலி ராசி இல்லாதவங்களா என்ன? ஏன்டா ஆண்டி இந்த மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்றாங்க? நீ இதெல்லாம் சொல்ல மாட்டியா?
அவங்க சொல்ல சொல்ல தான் உச்சத்துல ஏறி ஆடுவாங்க. அதனாலேயே அவங்க கிட்ட எதுவும் சொல்றதில்ல அஞ்சலி.
அவனோட சுய லாபத்துக்காக பண்ற ஒரு விஷயம் ஒரு பொண்ணோட லைஃபையே எப்படி பாதிக்குது பாரு. எது எப்படியோ மலரோட தாலி கிடைக்கணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன்டா. ஒரு வழியா கடைசியில கிடைச்சிருச்சு. இப்பதான்டா என் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. பிரசாதம் எடுத்துக்கோ.
ஏய் லூசா நீ, இடது கையில பிரசாதம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, வலது கையில மாத்தி கொடு.
இல்லடா, நீ எடுத்துக்கோ.
அதான் சொல்றேன்ல, அந்த கையில மாத்தி கொடு. ஏய் என்னது இது?
ஒன்னும் இல்லடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் கையில என்னன்னு காட்டு.
ஒன்றும் இல்லடா, தாலி எப்படியாவது கிடைச்சு உன் ப்ராப்ளம்லாம் சீக்கிரம் சால்வ் ஆயிடணும். அந்த முயற்சியில என் ஃப்ரெண்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கையில சூடம் ஏத்தி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதான் இது. இது ஒரு டூ டேஸ்ல சரியாயிடும்டா.
அறிவில்ல, படிச்சவ தானா நீ? உன்னை யார் இப்படி எல்லாம் பண்ண சொன்னா?
இல்ல வெற்றி, மனசு கேட்கல, அதான்.
அதுக்காக இப்படியா? இது மட்டும் தானா, இல்ல தலையில தேங்காய் உடைச்சியா?
அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு தைரியம் இல்லப்பா. ஏதோ சூடத்தோட நிப்பாட்டிட்டேன், அவ்வளவுதான். சரி இந்தா பிரசாதம் எடுத்துக்கோ. ஒன்னும் இல்லடா.
ஆ, ரொம்ப thanks அஞ்சலி.
எதுக்குடா?
நீ இந்த அளவுக்கு மாறுவேன்னு நான் நினைக்கல. இந்த மாற்றம் பொய்யா மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
டேய், அப்ப நான் உன்கிட்ட நடிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சிச்சி, நான் அப்படி சொல்லல. இந்த மாற்றம் எப்பவும் நிலைச்சிருக்கணும்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
முதல்ல எனக்கும் கஷ்டமா தாண்டா இருந்துச்சு. அப்புறம் அன்னைக்கு சொன்னல ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கை வேற என் வாழ்க்கை வேற, அவங்கவுங்க லைஃப சந்தோஷமா வாழ பாப்போன்னு. அதான் சரின்னு தோணுச்சு, உடனே மாறிட்டேன்.
எப்பவும் இப்படியே நல்ல ஒரு ஃப்ரெண்டா, நல்ல ஒரு வெல்விஷரா இருந்தனா ஆஸ் அ ஃப்ரெண்டா நானும் உன் கூடவே இருப்பேன்.
ம் சரி.
எப்போ வந்தீங்க?
இப்போதாங்க ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு.
ம், சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க.
என்னங்க இதை வாங்கிக்கோங்க.
என்னது?
அப்பா அகிலா கல்யாணத்துக்காக எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுத்துருக்காரு. பத்திரிக்கை கொடுக்கும் போதே சேர்த்து கொடுத்துருக்கணும். ஆனா ட்ரெஸ் எல்லாம் மதுரையில எடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு. அதான் இன்னைக்கு தனியா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. ஆ, தப்பா நினைச்சுக்க வேண்டான்னு அம்மா ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டேங்க. இது உங்களுக்காக. இதுல உங்களுக்கு ஷர்ட்டு வேஷ்டி எல்லாம் இருக்கு. என்னங்க வாங்கி பாருங்க.
அங்க ஓரமா வச்சிருங்க.
என்னங்க அப்பா உங்களுக்கு புது துணி வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்றேன், அதை சந்தோஷமா வாங்கி பார்க்காம ஓரமா வைக்க சொல்றீங்க?
மாமா புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா நடக்க போற இந்த கல்யாணத்துல எனக்கு பெருசா சந்தோஷம் இல்லைங்க.
அகிலாவையும் அகிலாவுக்கு அமைய போகிற வாழ்க்கையை நினச்சி நான் ஒவ்வொரு நிமிஷமும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படிங்க இதை என்னால் சந்தோஷமாக வாங்கிக்க முடியும்? அதை வாங்கி பார்த்து சந்தோஷப்படுற மனநிலைமையில நான் இல்லைங்க. அதை வச்சிருங்க, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்.
அப்பா கல்யாணத்துக்கு நீங்க இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு வருவீங்கன்னு எதிர்பார்ப்பாரு. நீங்க மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி வேற எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுட்டு வந்துடாதீங்க. அப்பா அப்புறம் தப்பா எடுத்துப்பாரு.
சரிங்க, நான் கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரேன்.
ம், இங்க வைக்கிறேன்.
சரிங்க.
எங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இப்ப ஏதாவது உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, சொல்லுங்க.
ஒரு சின்ன ஹெல்ப். அதான்.
சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
ஒன்றும் இல்லை, விடிஞ்சா அகிலாவோட கல்யாணம். அகிலா ஃபோன் பண்ணியிருந்தா. மாமா கிட்ட சொல்லிட்டு முடிஞ்சா இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டா. அதான் இப்ப போனா அகிலாவோட நான் ஒன்னா இருப்பேன்.
ஏங்க, இதை என்கிட்ட கேட்கறதுக்கு என்னங்க இருக்கு? வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா யார்கிட்டயாவது சொல்லிட்டு நேரமா போயிருக்கலாம்ல.
இல்லைங்க, மாமா இருந்திருந்தா கேட்டுட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா மாமா எங்கேயோ வெளியே போயிருக்காரு. அத்தை கிட்ட போய் கேட்டா அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதான்.
ஏங்க, நீங்க போய் நாளைக்கு கல்யாணத்துக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க. நான் இப்பவே உங்களை கூட்டிட்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு வரேன். யார் உங்களை என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆ ஆ சரிங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். நீங்களும் ரெடி ஆகிடுங்க.
ம்.
அட்லீஸ்ட் நீங்கள் கூட இருந்தால் அகிலாவுக்கு கொஞ்சம் ஆறுதலாவது இருக்கும். இதை நான் யோசிக்கவே மறந்துட்டேன். இல்லைன்னா காலையிலேயே உங்களை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுருப்பேன். நீங்கள் நாள் முழுக்க அகிலாவோடயே இருந்திருக்கலாம். என்னை மன்னிச்சிருங்க, இது என்னோட தப்பு தான்.
ஐயோ, இதுல என்னங்க இருக்கு? பரவாயில்ல விடுங்க.
சரிங்க, நீங்கள் கிளம்புங்க. ம்
ம்.
அம்மா, அப்பத்தா, அக்காவும் மாமாவும் வந்திருக்காங்க.
தேனு நல்லா இருக்கேன்.
வாக்கா, எப்படி இருக்கீங்க? மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் தேனு.
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
வாயா வா வா மலரு, வா வா.
வணக்கம் அப்பத்தா.
ஆ வாங்க அப்பதா.
வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்க மலரு?
நல்லா இருக்கேம்மா.
தங்கச்சி கல்யாணத்துக்கு முத நாளே வந்துருவீங்கன்னு நினைச்சேன், அதே மாதிரி வந்துட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
உள்ள வாங்க மாப்ள. மலரு, தம்பிய கூட்டிட்டு உள்ள வா.
இல்ல அத்தை, நான் அப்படியே புறப்படுறேன்.
புறப்படுறீங்களா?
ஆமா அத்தை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் அப்படியே கிளம்புறேன். காலையில வந்துடுறேன்.
என்ன தம்பி நீங்க? விடிஞ்சா அகிலாக்கு கல்யாணம். முதல் நாளே வந்து நம்ம வீட்ல தங்கி நல்லது கெட்டது பார்த்து மாமா கூட இருந்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்னு நினைச்சேன். நீங்க என்னடான்னா வந்த வேகத்திலே கிளம்புறேன்னு சொல்றீங்களே.
தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நானும் வந்து மாமாவுக்கு உதவியா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதான் போக வேண்டியதா இருக்கு. காலையில நேரத்துல வந்துடுறேன் அத்தை.
ஆமா தம்பி, நேரத்தோட வந்துருங்க. வேற சீக்கிரமா முடிஞ்சிருச்சுன்னா ராத்திரிக்கே வர பாருங்க. என்ன?
சரிங்க அப்பத்தா.
ஆ, மாமா சொன்னதை மனசுல வச்சுக்காதீங்க மாப்ள. ஆண் வாரிசு இல்லாத குறைக்கு நீங்க தான் முன்னாடி நின்னு எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும்.
ஆமா தம்பி, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன் நீங்க. மருமகனுக்கு மருமகனா, மகனுக்கு மகனா எல்லாத்தையும் முன்ன நின்னு நடத்தி கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு தானே தம்பி.
கண்டிப்பா அப்பத்தா. அன்னைக்கு மாமாவும் அதே தான் சொன்னாரு, அப்பச்சியும் அதான் சொன்னாரு.
சரி தம்பி, சரி தம்பி, உங்க மாமாவாகட்டும் நாங்களும் சரி உங்களை தானே நம்பி இருக்கோம். சீக்கிரம் வந்துறியா?
சரிங்க அப்பத்தா.
ம்.
சரிங்க அத்தை, நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாப்ள, உள்ள வந்து ஒரு வாய் சாப்பிட்டாது போலாம்ல.
இல்லைங்க அத்தை, பரவாயில்ல இருக்கட்டும், நான் வரேன். வரேங்க.
ஆ என்னங்க, ஆ, வீட்டில் நாளைக்கு போட வேண்டிய ட்ரெஸ்ஸை பீரோல வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க.
சரிங்க, பார்த்து எடுத்துக்கிறேன். ஆ, அகிலா இல்லையா?
உள்ள படுத்துட்டு இருக்கா மாப்ள. வேணா கூப்பிடவா?
ஆ, இல்ல அத்தை, வேணாம். கல்யாண பொண்ணை காணமேன்னு சும்மா கேட்டேன். இப்போ வர அப்பத்தா. வர அத்தை.
ஆ ஆ,
ஆ, வாங்க மாப்ள.
வரேன் தேனு, வரேங்க.
ம் வாங்க மாமா.
சீக்கிரமா வந்துறியா?
தேனு, அக்காவோட பேக் எடுத்துட்டு உள்ள வா.
ஆ
சரிம்மா. குடுக்கா.
ஆ என்னங்க
ஆ
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
எப்படியும் அகிலா அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி அழுதுகிட்டு தான் இருப்பா. நீங்க அவளுக்கு ஆறுதலா ஏதாவது நாலு வார்த்தை சொல்லி பத்திரமா பார்த்துக்கோங்க.
ம் சரிங்க.
அப்ப நான் வரேன்.
ம் சரிங்க.
வரேங்க,
ம்
வரேங்க.
ம்.
அக்கா, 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 அம்மா உனக்கு என்னென்ன Dress வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்னாங்க. உனக்கு எது வேணும்னு பார்த்து சொல்லுக்கா, நான் எடுத்து வைக்கிறேன். அக்கா சொல்லுக்கா.
நான் என்ன சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டீங்கல்ல? இருக்கிற எல்லா துணியும் எடுத்து வை, நான் இப்பவே எடுத்துட்டு எங்கேயாவது போயிடுறேன்.
ஏய் அகிலா, ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்க?
பின்ன என்னக்கா, நானே இந்த கல்யாணம் எப்படியாவது நின்னு போயிடாதான்னு சாமியை வேண்டிட்டு இருக்கிறேன். இப்ப வந்து இவ எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுல போய் கட்டுறதுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லி எடுத்து வைக்கிறேன் நிக்கிறா. அக்கா அக்கா பிளீஸ்க்கா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்க்கா. நான் அழகரை கட்டிக்கிட்டா கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டேன்க்கா. தெரிஞ்சே எப்படிக்கா நான் ஏன் தலையில மண்ணள்ளி போட்டுப்பேன்? ஏதாவது பேசுக்கா, அப்பா கிட்ட பேசி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுக்கா.
ஏய் நீ முதல்ல அழாதடி, முதல்ல கண்ணை தொட. ஏன் நீ அப்படியெல்லாம் யோசிக்கிற? எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்பு அகிலா.
எப்படிக்கா நம்ப சொல்ற? அழகரை பத்தி உனக்கு நல்லா தெரியும் தானே? அது தெரிஞ்சிருந்தோம் எப்படி என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
எனக்கும் அப்படிதான் அகிலா நடந்துச்சு. நான் ஆசை ஆசையா காதலிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்னு கனவுலையும் கற்பனையிலையும் இருந்தப்போ அது எல்லாம் சுக்கு நூறா உடைஞ்சு என் வாழ்க்கையில அடுத்து என்னன்னு திக்கு தெரியாம நின்னப்போ அப்பா எடுத்த முடிவை நம்பிதான் அரை மனசோட நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். ஆனா இன்னைக்கு நான் அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்கிறப்பெல்லாம் தோணும், இதுக்கெல்லாம் காரணம் அப்பா எடுத்த முடிவுதான்னு. நீயும் அதே நம்பிக்கைய அப்பா மேல வை அகிலா. சின்ன வயசுல இருந்து நம்மள பார்த்து பார்த்து வளர்த்த அப்பாவுக்கு நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? ஒரு சின்ன விஷயத்துக்கே ஆயிரம் தடவை யோசிக்கிறவரு இது ஆயிரம் தடவை யோசிச்சு செய்ய வேண்டிய கல்யாண விஷயம். அதை யோசிக்காம பண்ணுவாரா என்ன? உன்னை நல்லா படிக்க வச்சு நீ ஆசைப்பட்ட மாதிரியே வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பணும்னு அவர் தான் நிறைய கனவு கண்டாரு. அவரே இப்போ அது வேண்டாம் இதுதான் சரியா இருக்கும்னு முடிவு பண்ணிருக்காருன்னா அதுல விஷயம் இல்லாம இருக்குமா அகிலா? நீ நம்ம அப்பாவை நம்பு, அவரு உன் வாழ்க்கைய பார்த்துப்பாரு அகிலா. அழகர் மாமா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கல்யாணம் நடந்தா மாறிடுவாருன்னு எல்லாரும் நம்புறாங்க. நாமளும் அதையே நம்புவோம்.
எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினைச்சுக்கோ அகிலா. அழறத நிறுத்திட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பாரு. அழாத அழாத அகிலா.
அடியே அகிலா, நாளைக்கு உனக்கு எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு இந்நேரம் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய கட்டில போட்டு அதுல அழகழகா கலர் கலரா பூவெல்லாம் மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. சைட்ல ஒரு டேபிள், அதுக்கு மேல ஸ்வீட்டு, பழம், ஊதுபத்தி எல்லாம் வச்சிருப்பாங்க. நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நீ கையில பால் சொம்போட வருவ, என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவ. நான் உன்னை தொட்டு தூக்கி அப்படியே கட்டி அணைச்சு நம்மளை தனியா கூட ஃபீல் பண்ண விட மாட்டேங்கிறானுங்களே. யாரா
பங்கு பாண்டி.
வந்து தொலை, கதவு திறந்தா இருக்கு.
என்னையா பங்கு, ரூம்ல தனியா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? புது மாப்பிள்ள ஃபீலிங்கா?
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். வந்த விஷயத்த சொல்லு.
யோ, என்ன விஷயமா? விடிஞ்சா உனக்கு கல்யாணம், பேச்சுலர் பார்ட்டி வைக்க வேணாமா? சிவகங்கை ரோட்ல போகவே முடியல. அழகருக்கு நாளைக்கு கல்யாணம், கவனிப்பு இல்லையான்னு அவன் ஆஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதான்யா நம்ம மருது போய் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வரேன்னு போயிருக்கிறாப்ல. எல்லாரும் வந்துட்டோம், ஒரு சின்னதா ஒரு பார்ட்டியை போட்டுருவோம்.
ஏய், இதெல்லாம் முதலே சொல்ல மாட்டேடா. விளக்கு என்ன சொல்லி இருந்தா தோட்டத்துல பரபரப்பா பார்ட்டி போட்டுக்கலாம்ல. வீட்டுல அம்மா என்ன சொல்லுன்னு தெரியலடா.
யோ, உங்க அம்மா என்னைக்கியா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுக்குது? மக எங்கேயாவது குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறதுக்கு வீட்டுல குடிச்சிட்டு வீட்லயே விழுந்து கிடந்தா சந்தோஷம் நினைக்கிற ஆளியா அது? அதுவா ஏதாவது சொல்லிட போது. அது மட்டும் இல்லையா, இருக்கிற கல்யாண பரபரப்புல நிக்க கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கே. அதெல்லாம் நம்மள கண்டுக்கவே கண்டுக்காதியா.
அப்ப வீட்லயே பார்ட்டியை போடலாங்கிறியா?
ஆமா பங்கு.
ம், சரிடா, பசங்கெல்லாம் வந்துட்டோம், ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவோம்.
யோ, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
இதுக்கு முன்னாடி அகிலாவை பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட நீ போன் பண்ணி பேசி மிரட்டி விட்ட.
ம் ஆமா.
ஆனா அவங்களுக்கு அது நீதான்னு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வேற யாரோ.
ஆமா.
இப்ப இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா, பொண்ணு பார்க்க வந்தவனையே போன் பண்ணி மிரட்டினவன் விடிஞ்சா அகிலாவை கல்யாணம் பண்ணிக்க போற உனக்கு போன் பண்ணி மிரட்டலனா எல்லாரும் சந்தேகப்பட மாட்டாங்களா?
ஆமால. இப்ப என்னடா பண்ணலாம்?
பேசாம அகிலாக்கு போனை போட்டு கடைசியா ஒரு டைம் நல்லா மிரட்டியா, எல்லாருமே விடிஞ்சா கல்யாணங்கிற சந்தோஷத்துல இருப்பாங்க. இப்ப நீ போனை போட்டு நான் அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் விடிஞ்சா நீ கல்யாணம் பண்ணிக்க போறல்ல, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். அந்த மாப்பிள்ளைக்கு போனை போட்டு என்ன பண்றன்னு பாருன்னு சொல்லி நல்லா ஒரு மிரட்டு மிரட்டியா, அதுக்கப்புறம் உன் மாமனுக்கும் அப்படியே ஒரு போனை போடு. யோ, இதுக்கு மேல நீ என்ன பேசணும்னு நான் சொல்லி தரணுமா?
சூப்பர்ரா பங்கு. இப்பவே அகிலாக்கு போனை போட்டுருவோம்.
போற்றியா பங்கு?
ம்.
யோ அழகரு,
என்னடா?
யோ உன் மாமா வந்திருக்காருயா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாயா, ஹாலில் உட்கார வச்சிருக்கேன். உன்னை பார்க்கணும்னு சொல்றாரு. சீக்கிரம் வாயா, ஏதோ டென்ஷனா வேற இருக்காருயா.
மாப்பிள்ள.
ஆ இதோ வந்துட்டேன் மாமா. ஏய் போனை வச்சுட்டு போறேன். டேய் வாங்கடா.
வாயா.
அந்த நம்பரில் இருக்கிற மொபைல் ஆன் ஆனால் தான் நம்பர் ட்ரேஸ் பண்ண முடியும்.